ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 28வது பாடல் பார்க்க போறோம். வெள்ளியை ஆதல் விளம்பினை மேலோர் வள்ளியராகில் வழங்குவதல்லால் எள்ளுவ என் சில இன்னுயிரேனும் கொள்ளுதல் தீது கொடுப்பது நன்றால். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வெள்ளியை ஆதல் விளம்பினை, நீ வெள்ளியறி உடையவன் ஆதலின் உன் இயற்கைக்கேற்ப சொல்லினை. மேலோர் மேன்மை குணம் உடைய பெரியவர்கள் வள்ளியராக தாம் வள்ளல் தன்மை உடையோராயின் இன்னுயிரேனும் தனது இனிய உயிரையே என்றாலும் வழங்குவர் அல்லால் கொள்வார்களுக்கு கொடுப்பார்களே அல்லாமல் எள்ளுவ என் சில சிலர் கூறி பரிகசிப்பரோ. கொள்ளுதல் தீது கொடுப்பது நன்று. பிறர்பால் ஏற்றல் தீமை ஈதலே நன்மையாகும். இப்ப நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, சுக்கராச்சாரியாரை பார்த்து மகாபலி சொல்றான். அதாவது உன்னுடைய பேர் வெள்ளி, அதுக்கேற்ற மாதிரி வெள்ளை அறிவு உடையவனாக நீ இருக்கிறாய் அப்படின்னு. இந்த இடத்துல கம்பர் வந்து ஒரு வார்த்தை விளையாடுறாரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சுக்கிரன் அப்படிங்கிறத தான் தமிழாக்கம் செய்து வெள்ளி அப்படின்னு பயன்படுத்துறாரு. அந்த வெள்ளியே ஏன் உனக்கு ஏன் வெள்ளின்னு பேர் வந்துச்சுன்னா, நீ வெள்ளை அறிவு உடையவன், அதனால. ஏன்னா வந்திருக்கிறது விஷ்ணு அப்படின்னு அறியறதுக்கு ஒரு அறிவு வேணும்ல, வந்திருக்கிறது யாருன்னு சரியாக பகுத்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய அறிவு, அந்த அறிவு உனக்கு இருக்கு. ஏன்னா நீ உனக்கு எல்லாத்தையும் சட்டுன்னு உன்னால பார்த்து புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு குருவை பார்த்து சொல்றாரு. ஆனா மேலோர்கள் பெரியவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, தங்களுடைய உயிரை கேட்டா கூட கொடுக்கணும், பரிகசிக்க மாட்டாங்க. என்ன இப்படிக்கு வந்து கேட்கறான், இதை போய் கேட்கறானே அப்படின்லாம் வந்து யாரும் பரிகசிக்க மாட்டாங்க, ரொம்ப மேலானவர்கள். அப்படி இருக்கும் பொழுது கொள்ளுதல் எப்பவுமே வந்து மற்றவங்க கிட்டேருந்து வாங்கிக்கிறது தான் ரொம்ப கெடுதலை ஒழிய, கொடுப்பது கொடை எப்பவுமே நன்று, அது வந்து நமக்கு கீர்த்தி உண்டாகும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல கொள்ளுதல் தீது கொடுப்பது நன்றால் அப்படின்னு வர இடத்துல ஆளுங்கிறது அசைச்சொல், அதனால கொள்ளுதல் தீது கொடுப்பது நன்று அப்படின்னு புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி வெள்ளியை ஆதல் விளம்பினை, அதனால சொன்னாய் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல விளம்பினை அப்படின்றது முன்னிலை வினைமுற்று, நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செகண்ட் பர்சன், முன்னாடி இருக்கக்கூடியவங்களை பார்த்து சொல்றது. விளம்பினாய், செய்தாய், போனாய், வந்தாய் அப்படின்னு வருது இல்லை, அந்த மாதிரி விளம்பினை அப்படின்னா சொன்ன, விளம்புதல்னா சொல்லுதல்னு அர்த்தம், சொன்னாய் அப்படின்னு அர்த்தம்.
மேலோர் வள்ளியராகில் வழங்குவதல்லால் அப்படின்னு வருது இல்லை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வள்ளியை மணந்த வள்ளல் அப்படின்னு முருகப்பெருமானை சொல்லுவாங்க. ரொம்ப கொடையில் சிறந்தவர்களாக இருந்தால் பெண்பாலா இருந்தா வள்ளி, ஆண்பாலா இருந்தா வள்ளல். இங்க பொதுவா சேர்த்து சொல்றதுனால வள்ளியர் அப்படின்னு வள்ளல் தன்மை கொண்ட எல்லாரையும் சேர்த்து சொல்றாங்க வள்ளியர் அப்படின்னு. இதே இந்த கொள்ளுதல் தீது கொடுப்பது நன்று அப்படிங்கிற அதே கருத்தை தான் திருவள்ளுவரும் திருக்குறள்ல ஈகைங்கிற அதிகாரத்துல 2வது குறள்ல சொல்லியிருக்காரு. அதாவது திருக்குறள்ல 222வது குறள், அதை படிக்கிறேன் கேளுங்க. நல்லாறு எனினும் குழல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று அப்படின்னு. இதனால உனக்கு வந்து நன்மை கிட்டும் அப்படின்னு சொன்னா கூட, மேலுலகம் வரைக்கும் கிட்டும், சொர்க்கமே கிடைக்கும் அப்படின்னு சொன்னா கூட வாங்கிக்க கூடாது. இதை நீ கொடுத்துட்டேன்னா உனக்கு சொர்க்கம் கிடையாது அப்படின்னு சொன்னா கூட கொடுக்கறத நிறுத்திடக்கூடாது அப்படின்னு வருது இல்ல. அதுல நல்லாறு எனினும் குழல் தீது அப்படின்னு வர இடத்துல வந்து சிறப்பிச்சு சொல்றது. இப்ப வந்து வானமே இடிஞ்சு விழுந்தாலும் நான் பண்றதை பண்ணுவேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அது நடக்கவே நடக்காதுன்னு அர்த்தம். அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் கூட இது வந்து நீ கொடுத்தேன்னா உனக்கு வந்து சொர்க்கம் கிடையாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி அதனாலதான் எனினும் அப்படின்னு வருது. அதே மாதிரி இல்லெனினும் ஈதலே நன்று, அந்த ஏகாரம் வந்து நம்ம பார்த்துருக்கோம்ல, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றே உலகு, ஆதிபகவான் தான் முதல்ல அப்படிங்கிறது தேற்றத்தை குறிக்குது, உறுதியை குறிக்குது. அந்த மாதிரி இந்த இடத்துல பிரிநிலையை குறிக்குது. பிரிநிலை நம்ம பார்த்துருக்கோம், இங்க 7-8 விதமா இது ஏகாரத்தை பயன்படுத்த முடியும். இப்ப எனக்கு தோசை வேணாம் இட்லியே கொடு அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்கு தோசை வேணாம், மற்ற எதுவும் வேணாம், எனக்கு இட்லி தான் வேணும்னு பிரிச்சு சொல்றோம்ல. அந்த மாதிரி இல்லைனும் ஈதலே நன்றுனா நல்ல அறங்கள் பல இருக்கு, அதுல ஈதலே உனக்கு வந்து சிறந்தது அப்படின்னு சிறப்பிச்சு சொல்றதுனால கொடை அப்படி சொல்றாங்க. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க கம்பரும் வந்து கொள்ளுதல் தீது கொடுப்பது நன்றால் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வெள்ளியை யாதல் விளம்பினை மேலோர் வள்ளியராகில் வழங்குவதல்லால் எள்ளுவ என் சில இன்னுயிரேனும் கொள்ளுதல் தீது கொடுப்பது நன்றால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.